மக்களே, ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போய் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாமா? எனக்கு என்னமோ எங்கள் ஆத்தா ஞாபகம் வந்துருச்சுங்க. My Sunday shopping, இப்போல்லாம் அப்படி தானே சொல்கிறோம். முத்து முல்லைங்க, கால் கிலோ 70 ரூபா. இது வந்து பச்சை முல்லை, கால் கிலோ 80 ரூபா. கட்டி வைக்க நேரம் இருக்காதுன்னு எனக்கும் தெரியும், இருந்தாலும் ஆசை யாரை விட்டது? பூவை விடிய விடிய உட்காந்து கட்டுறதும் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதும் ஒரு அலாதி சுகம். தலையில் வைக்கிறது அதுக்கப்புறம்தான். எல்லோ சம்பக், மஞ்சள் செண்பகப்பூ. பூக்கார அண்ணா கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். என்னென்னா, இன்னைக்கு காலையிலேயே சொன்னாங்க, இன்னைக்கு பன்னீர் ரோஜா வருதுமா, வந்து வாங்கிக்கிங்க அப்படின்ட்டு. குளியல் பொடிக்கு வேணும் இல்லையா, இப்போ தானே மழையெல்லாம் முடிஞ்சு பூ வரத்து இங்கே கோயம்புத்தூரில் இருக்குது. இன்னும் எனக்கு ரெகுலராக பூ கொடுக்குறான்னா சரின்ட்டு இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்து அவ்வளோ ஒரு ஸ்மெல் ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ தான் இருந்துச்சு. அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் தரேன் அப்படின்னாரு. குளியல் பொடி வந்து இந்த மழையினால் கொஞ்சம் லேட் ஆகுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி எனக்கு என் பையனுக்கு ஒரு பெட்டு. அம்மா நான் வீடியோ எடுத்து தரேன், ஆனால் இந்த கூடை தலையில் வச்சுட்டு கையை விட்டுட்டு நீங்கள் நடப்பீங்களா? பைய பிள்ளைக்கு நம்மளை பற்றி தெரியல. யாருக்கிட்ட ரட்டை குடம் போட்டு கையை விட்டுட்டு தண்ணி எடுத்திருக்கேன் நான். Once upon a time school டேஸில், காலேஜ் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா விஜயலக்ஷ்மி நவநீத கிருஷ்ணன் மேடம் இருப்பாங்களே, அவங்களோட சாங்ஸ்க்கு வந்து தலையில் சொம்பு வச்சுட்டு, கரகமெல்லாம் இல்லை, சொம்பு வச்சுட்டு குரூப் டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்ன சொல்ல போகிறாங்களோ. எனக்கெல்லாம் ரொம்ப தைரியமாக தான் இருந்துச்சு. வெயிட்லெஸ் தானே, என்ன நழுவுச்சுன்னா வீடியோவில் பல்பு வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அது வரைக்கும் போங்க அப்படின்னா, அது வரைக்கும் என்ன பெரிய, அது வரைக்கும் நான் ரோட்லேயே நடக்கிறேன், நீ வீடியோ இருக்க ரெடியா, நான் ரோட்லேயே நடக்கிறேன்னு. ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், எல்லாரும் பார்க்குறாங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னா. சரி போயிட்டு அங்கே ஒரு வெற்றி குறியை போட்டுட்டு திரும்பி வேக வேகமாக வரேன். அவன் தான் வீடியோ எடுக்கல. அம்மா ரிவர்ஸில் என்னால் வேகமாக போக முடியலமா, கொஞ்சம் மெதுவாக வாங்க மெதுவாக வாங்கங்கிறான். பயபுல இனிமேல் பெட்டு கட்டுமா நம்மக்கிட்ட. இந்த 2K kids நம்மளை மதிக்கிறதே இல்லைங்க. பூமர்னு வேறு இதில் சொல்கிறாங்க. இனிமேல் பூமர்னு சொல்லுவாங்களா? எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள் அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசில் தண்ணி எடுத்தது, காலேஜில் டான்ஸ் ஆனது எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. Happy Sunday.